ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம புளியந்தோப்பு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக புளியம்பழம் அடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நான், அம்மா, அப்பா, அண்ணன் எல்லோரும் வந்து புளியம்பழம் அடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா ஒரு நம்மகிட்ட ஒரு 8 மரம் இருக்குது. 8 மரத்தில் வந்து ஒரு 7 மரம் நல்லா பிடிச்சிருக்குது. ஒரே ஒரு மரம் மட்டும் நல்லா அவ்வளோவா வந்து புளியம்பழம் இல்லை. அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த கீழே உட்காந்துருக்காங்க பாருங்கள். அந்த மரம் மட்டும்தான் சரியாக பிடிக்கலை. மற்ற எல்லா மரமும் நல்லா பிடிச்சிருக்குது. நல்ல ஒரு ஈல்டாகவும் இருக்குது. உங்களுக்கும் புளியம்பழம் தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த டயத்துலேயே அவங்கள்ட்ட வந்து புளியம்பழம் சீசனு. இப்போ இந்த டயத்தில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா வருடம் முழுவதும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புளியம்பழமாக வேணுமா, இல்லை அந்த விதையோட வேணுமா, இல்லை நாரெல்லாம் பிரித்து விதையெல்லாம் எடுத்து தனியாக அந்த இது மட்டும் வேணுமான்னு சொல்லிட்டு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அது பெரியா தனியாக பிரித்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதை மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். பெரியம்மா, அம்மா எல்லோரும் சேர்ந்து விதையெல்லாம் பிரித்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் எங்கே தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொரியர் மூலயமா டோர் டெலிவரி பண்ணிடுவோம். பாருங்கள், இந்த தண்ணி இந்த டைம் வந்து நல்லா இருந்ததுனால புளியம்பழம் வந்து நல்லா ஈல்டு வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெரிய புளியம்பழம் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வெயிலில் இருக்கிறதுனால அவ்வளோவா தெரியலை, இந்த இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. Thank you friends.